திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 115வது திருப்பதிகம். தலம் திருப்புகலூர், பண் செவ்வழி. திருச்சிற்றம்பலம். வெங்கள்விம்மு குழலிளையார் வெங்கள்விம்மு குழல் இளையர் ஆட அவ்வெறி விரவு நீர் பொங்கு செங்கண் கருங்கயல்கள் பாயும் புகலூர்தனுள் திங்கள் சூடி திரிபுரமொடு ஓரம்பா எரிவூட்டிய எங்கள் பெருமான் அடி பரவ நாளும் இடர்கழியுமே. வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அரிதிரேல் வீழ்ந்த நாள் எம் பெருமானை ஏத்தா விதியில்லீர்கள். போழ்ந்த திங்கள் புரிசடையினான் தன் புகலூரையே சூழ்ந்த உள்ளம் உடையீர்கள் உங்கள் துயர் தீருமே. மடையின் நெய்தல் கருங்குவளை செய் அம்மலர் தாமரை புடைக்கொள் சென்னல் விளைக்கழனி மல்கும் புகலூர்தனுள் தொடைக்கொள் கொன்றை புனைந்தானோர் பாகம் மதிசூடியை அடைய வல்லாரமருலகம் ஆள பெறுவார்களே. பூவும் நீரும் பலியும் சுமந்து புகலூரையே நாவினாலே நவின்றேத்தலோ நவின்றேத்தல் ஓவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமை அல்லால் அடியார்கள் தாம் ஓவு நாளும் உணர்வொழிந்த நாளென்று உளம் கொள்ளவே. அன்னங்கண்ணிப்பெடை புல்கி ஒல்கி அணி நடையவாய் பொன்னம் காஞ்சி மலர் சின்னமாளும் புகலூர்தனுள் முன்னம் மூன்று மதிலெரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால் இன்னரென்ன பெரிதரியர் ஏத்த சிறிதெளியரே. குலவராக குலம் இலருமாக குணம் புகழுங்கால் உலகில் நல்ல கதி பெறுவரேனும் மலர் ஊறுதேன். புலவம் எல்லாம் வெறி கமழும் அந்தன் புகலூர்தனுள் நிலவ மல்கு சடை அடிகள் பாதம் நினைவார்களே. ஆணும் பெண்ணும் என நிற்பரேனும் ஆணும் பெண்ணும் என நிற்பரேனும் அறவாரமாம் பூணுமேனும் புகலூர் தனக்கோர் பொருளாயினான். ஊனும் ஊராரிடு பிச்சை ஏற்றுண்டுடை கோவணம் பேணுமேனும் பிரான் என்பராலிம் பெருமானையே. உய்ய வேண்டில் எழுபோத நெஞ்சே உயர் இலங்கை கோன் கைகள் ஒல்கக் கருவறை எடுத்தானை ஓர் விரலினால் செய்கை தோன்ற சிதைத்தருள வல்ல சிவன் மேய பூம் பொய்கை சூழ்ந்த புகலூர் புகழ பொருளாகுமே. நேமியானும் முகநான்குடை அந்நெறி அண்ணலும் ஆமிதென்று தகைந்தேத்த போயார் அழலாயினான். ஆமிதென்று தகைந்தேத்த போய் ஆரழலாயினான். சாமி தாதை சரணாகுமென்று தலை சாய்மினோ பூமியெல்லாம் புகழ் செல்வம் மல்கும் புகழூரையே. வேர்த்த மெய்யர் உருவத்துடை விட்டுழல்வார்களும் போர்த்த கூரை போதி நிழலாரும் புகலூர்தனுள் தீர்த்தம் எல்லாம் சடைக்கரந்த தேவன் திறம் கருதுங்கால் ஓர்த்துமை என்று உணராது பாதந்தொழுது உய்மினே. புந்தியார்ந்த பெரியோர்கள் ஏத்தும் புகலூர்தனுள் வெந்த சாம்பற் பொடி பூசவல்ல விடை ஊர்தியை அந்த மில்லானலாடலானை அணிஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கருந்தார்குழலி அம்மை உடனுரை அருள்மிகு அக்னீஸ்வரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.